இன்று நாம் திருவருகை காலம் முதல் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறுதி நாள் அல்லது ஆண்டவரின் நாளை குறித்து எசாயா கண்ட காட்சி இன்றைய முதல் வாசகமாக அமைகின்றது. இந்த வாசகத்தின் பின்னணி என்னவென்று காண்போம். மக்களின் பாவ வாழ்க்கை, வேற்று தெய்வ வழிபாடுகள் போன்ற தீமைகள் நிலவி இருந்தன. யார் பெரியவர், யாவே இறைவனா அல்லது பிற கடவுள்களா என்ற சந்தேகம், இறை கட்டளைகளை புறக்கணித்து வாழ்ந்த வாழ்க்கை முறை, பகை நாட்டு அரசுகளின் தலையீடுகளால் உள்நாட்டு அரசியல் குழப்பம் போன்றவைகளாகும்.
இறைவாக்கினர் எசாயா இன்றைய வாசகத்தின் வழியாக இறுதி நாளை குறித்து அறிவிக்கின்றார். இறுதி நாளில் வேற்று இனத்தார் அனைவரும் யாவே இறைவனை தேடி வருவார் என்றும் ஜாவேயின் கட்டளைகளை கடைபிடிப்பார்கள் என்றும் பிற தெய்வங்களை விட யாவே இறைவன் பெரியவர் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றார். அதன் வழியாக இஸ்ராயேல் மக்களை யாவே கடவுளின் கட்டளைகளை ஏற்று வாழ அழைப்பு விடுக்கின்றார். இறுதி நாளில் இறைவன் வழக்குகளை தீர்ப்பார், போர்கள் ஓயும், அமைதி நிலவும் என்று உறுதி கொடுக்கின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்து இயம்புகின்றது.
ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளி ஏந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. கருணையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம்.
மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது, இறை பிறப்பின் காலம்.
இன்றைய இரண்டாம் வாசகமானது உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகமானது தூய பவுல் உரோமையருக்கு எழுதிய கடிதத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இக்கடிதத்தின் பின்னணி யாதெனில், பவுல் ஆண்டவரின் இரண்டாம் வருகை மிக விரைவில் வரும் என்று எதிர்பார்த்தார். அதற்காக இறை மக்களை தயாரிக்க அழைப்பு விடுக்கின்றார்.
இருளின் செயல்கள் பாவ வாழ்க்கையையும் ஒளியின் செயல்கள் தூய வாழ்க்கையையும் குறித்து காட்டுகின்றன. இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலனாம் இயேசுவை அணிந்து இயேசுவின் வருகைக்கு தயாராக வேண்டுமென்று இன்றைய இரண்டாம் வாசகம் அழைப்பு விடுக்கின்றது.
தலைமகன் இயேசு பிறந்திடும் காலம், இதயத்தை நாமும் அலங்கரிப்போம். மேடும் பள்ளமும் நிறைந்த நம் வாழ்வை சமன் செய்ய இன்றே முனைந்திடுவோம். கல்லும் முள்ளும் நிறையும் பாதையில் சுகமே இல்லை. இரவும் பகலும் உழைத்தும் வாழ்வில் இனிமை இல்லை. தீமைகள் களைந்து நன்மைகள் விதைப்போம், பிறப்பை காணுவோம். ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது, இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளி ஏந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. கருணையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம்.
மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது.
இன்றைய நற்செய்தி வாசகமானது மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இடம்பெறும் செய்திகள் இறைமகன் இயேசுவின் கடைசி கட்ட நாட்களில் போதித்த செய்திகளாகும். மத்தேயு 24ஆம் அதிகாரத்தின் தொடக்கம் முதல் நிறைவு காலம் அல்லது இறுதி நாள் குறித்து போதிக்கிறார். எருசலேம் கோவிலின் அழிவு, வரப்போகும் பெரும் துன்பம், மானிட மகனின் இரண்டாம் வருகை குறித்து போதிக்கும் இறைமகன் அத்திமர உவமை வழியாக இரண்டாம் வருகையை தெளிவுபடுத்துகின்றார்.
இருந்த போதிலும் இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் நாள் குறித்தும் நிறைவு காலம் குறித்தும் தந்தை இறைவனை தவிர யாருக்கும் தெரியாத நிலையை சுட்டி காட்டுகின்றார். ஆகவே ஆண்டவரின் நாள் குறித்து விழிப்பாய் இருக்க இறைமகன் இயேசு அழைப்பு விடுக்கின்றார் என்பதை இன்றைய நற்செய்தி வழியாக காண்கின்றோம்.
ஒரு பிள்ளை குடும்பத்தில் பிறக்கின்ற போது எத்தனை எத்தனை எதிர்பார்ப்பு. தாயும் சேயும் நலமாய் வாழ வகை வகையாக உபசரிப்பு. மாடுகள் அடையும் தொழுவம், மன்னன் பிறக்கும் அரண்மனை, எதிர்பார்ப்புகள் இல்லா ஏழை, அண்ணலின் அன்பு உறவுகள், உள்ளத்தில் குழந்தையை உபசரித்திடுவோம், போற்றியே வாழ்த்துவோம். ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளியேந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. கருணையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம்.